السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في Al Quran العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه Al Quran هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصمه، ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر، يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر، ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم عن ابن عباس رضي الله عنهما قال: كان النبي صلى الله عليه وسلم يصلي في شهر رمضان في غير جماعة بعشرين ركعة والوتر، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா இந்நேரத்தில் நாம் என்ன செய்வதை விரும்புகிறானோ, நாம் என்ன செய்ய வேண்டும் என ஆர்வப்படுத்தியிருக்கின்றானோ அப்படிப்பட்ட செயலை செய்ய வாய்ப்பளித்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும்.
அல்லாஹ் சொல்லுகிறான், ஈமான் கொண்டவர்களே, ஜும்ஆ தினத்தன்று பாங்கு சொல்லப்பட்டால் அல்லாஹுவை நினைவு கூறுவதின்பால் விரைந்து வாருங்கள், உங்களது வியாபாரத்தை விட்டுவிடுங்கள், நீங்கள் அறிந்து கொள்வீர்களாயின் இதுதான் உங்களுக்கு சிறந்தது என அல்லாஹு தஆலா ஆர்வப்படுத்தி அழைக்கிறான். அந்த அழைப்பை ஏற்ற வகையில் நாம் இங்கு விரைவாக வந்து அமர அல்லாஹ் வாய்ப்பளித்தான். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய தினம் நாம் ரமலானுடைய பிறை பார்ப்பதற்காக வேண்டி காத்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்று பிறை தெரிந்துவிட்டால் நாளை நேரம் நாம் நோம்பாளிகளாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, அதனால் இன்றைய தினம் நோன்பினுடைய நோக்கம் என்ன, நோன்பை அல்லாஹு தஆலா நமக்கு கடமையாக்கியதன் மூலமாக அல்லாஹ் எதை நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறான், விரும்புகிறான், நோன்பு நன் மீது கடமை என்பதை இறைவசனம் எவ்வாறு தெளிவுபடுத்துகிறது, நோன்பு கடமை என்றால் எந்த அடிப்படையில் எந்த வகையில் கடமை என்பது சம்பந்தமான ஒரு சில கேள்விகளுக்கு பதிலளிக்க விரும்புகிறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த நாம் எதிர்நோக்கக்கூடிய மாதம் அது சம்பந்தமாக அல்லாஹ் சொல்லுகிறான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆனு. இந்த ரமலானுடைய மாதம் இது ஒரு சிறப்பு மிக்க மாதம். அந்த சிறப்பை இது பெறுவதற்கான அடிப்படை காரணம், இந்த மாதத்தில் தான் நாம் குர்ஆனை இறக்கினோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். சரி, குர்ஆனை இறக்கினோம் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக சுமார் இருபத்தி மூன்று ஆண்டு காலம் தேவைக்கு தகுந்தார் போல் சிறுக சிறுக ரமலானுடைய காலத்திலும் ரமலான் அல்லாத காலங்களிலும் தேவைக்கு தகுந்தார் போல் இந்த குர்ஆன் இறங்கி இருக்கிறது.
அப்படி இருக்கும் பொழுது குறிப்பிட்டு ஒற்றை மாதத்தை சொல்லி இந்த மாதத்தில் தான் குர்ஆன் இறங்கியது என்று திருமறை சொல்லுகிறது என்ற சந்தேகம் நமக்கு எழுந்தால் அதற்கு விரிவுரையாளர்கள் மிக தெளிவானது ஒரு பதிலை தருகிறார்கள். குர்ஆன் என்ற இறைவேதமும் அதற்கு முன்னால் இறங்கிய மற்ற இறைவேதங்களும் கூட உம்முல் கிதாப் என்று பெயரிடப்பட்டிருக்கக்கூடிய லவ்ஹுல் மஹ்ஃபூத் என்ற பெயரை பெற்ற ஒரு ஏடு அல்லாஹ்வுடைய அவனுடைய கட்டமைப்புல அல்லாஹ்வுடைய கைவசத்துல ஒரு ஏட்டை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அந்த ஏட்டில இந்த வேதங்கள் தவிர உலகத்தில் உள்ள எல்லா நடவடிக்கைகளும் ஒவ்வொரு மனிதனுடைய விதி உட்பட அதுல பதியப்பட்டிருக்கும். அந்த ஏட்டிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி இறக்க வேண்டும் என்ற அடிப்படையில தனியாக இறக்கி அல்லாஹ் வைக்கிறான். அந்த மாதம் ரமலானுடைய மாதம். ஆக இது இந்த செயல் இந்த மாதத்தில் நடந்திருக்கிறது என்று சொல்லி இந்த மாதத்தின் சிறப்பை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். அதோடு அந்த குர்ஆன் அது எப்படிப்பட்ட தன்மை கொண்டதென்றால் ஹுதல்லின் நாஸ், இந்த குர்ஆன் ஏதோ சில வம்சாவளிகளுக்கு, ஒரு சில கோத்திரத்தவர்களுக்கு, அல்லது ஏதேனும் ஒரு சில மொழி பேசுபவர்களுக்கு, அல்லது முஸ்லிம்கள் யாரோ அவர்களுக்கு மட்டுமாக சுருக்கி இது இவர்களுக்கு தான் என்று அல்லாஹ் சொல்லாமல் முழு மனித சமுதாயத்திற்கும், அவர் யாரா வேணாலும் இருக்கட்டும், அவர் வெள்ளையா இருக்கட்டும், கருப்பா இருக்கட்டும், பணக்காரராக இருக்கட்டும், ஏழையாக இருக்கட்டும், அவர் என்ன மொழி வேணாலும் பேசட்டும், எங்கே வேணாலும் பிறந்திருக்கட்டும், அவர் சமுதாயத்தில் செல்வாக்கு மிக்கவராக இருக்கட்டும் அல்லது ஆக அடித்தட்டு மக்களாக இருந்துவிட்டு போகட்டும், எல்லா வகை மக்களுக்கும் உலகம் தோன்றியது முதல் இறுதி வரைக்கும் அனைவருக்கும் இது சரி இது தவறு என்று எடுத்துரைக்கக்கூடிய, எது நேரான பாதையோ வழியோ அதை எடுத்துரைக்கக்கூடிய போதனை செய்யக்கூடிய சிறப்புமிக்க வேதம் என அல்லாஹ் தஆலா இதை சொல்லுகிறான்.
ஹுதல் லின்னாசி வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான். அதற்கு அடுத்து நாம இந்த மாதம் வந்து விட்டால் என்ன செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லுகிறான். நாம் கவனிக்க வேண்டிய பகுதியும் இதுதான். ஃபமன் ஷஹித மின்குமு ஷஹ்ர ஃபல்யசும். இந்த ரமலானுடைய மாதத்தை யார் அடைந்து விட்டாரோ அவர் நோன்பு வைக்கட்டும். நமக்கு இஸ்லாமிய அகீதா ஒன்றை சொல்லுகிறது. யார் புத்தியுடையவராக, புத்தி சுவாதீனமுடையவராக பருவ வயதை வயதை அடைந்து விட்டாரோ அப்படிப்பட்ட ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் இஸ்லாமிய கடமைகளை, கட்டளைகளை பூர்த்தி செய்வது கடமையாகிவிடும். ஆக யார் இந்த மாதத்தில் புத்தி சுவாதீனமுடையவராக, அவர் பருவ வயதை அடைந்தவராக ஆணோ பெண்ணோ இருப்பார்கள் என்றால் அவர்கள் இந்த மாதம் முழுவதும் நோன்பு வைப்பது அவர்கள் மீது கடமை. ஃபல் யசும், நீங்கள் கண்டிப்பாக நோன்பு வையுங்கள் என்ற கட்டளை வார்த்தையை கொண்டு அல்லாஹ் பயன்படுத்தி இருக்கிறான். இன்னொரு இடத்துல குத்திபா அலைக்கும் சியாமு கமா குத்திபா அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுடைய முந்திய சமூகத்தவர்களுக்கு எவ்வாறு நாம் நோன்பை கடமையாக்கி இருந்தோமோ அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாகிய உங்களுக்கும் நாம் நோன்பை கடமையாக்கி இருக்கிறோம் என்று நோன்பு கடமை, இது ஃபர்லு என்பதை இந்த வசனங்கள் நமக்கு எடுத்துரைக்கிறது. அதே போன்று இந்த நோன்புல ஏதாவது ஒரு சில தினங்கள் வைத்து விடுவோம் போதுமானது என்று முடிவெடுத்து விட வேண்டாம். ஒரு துக்மிலுல் இத்தத, நீங்கள் அந்த நோன்பை முழுவதுமாக முப்பது நாட்கள் என்றால் முப்பது நாள், இருபத்தி ஒன்பது நாட்கள் என்றால் இருபத்தி ஒன்பது நாள் என பூர்த்தியாக அனைத்து நோன்புகளையும் வையுங்கள். ஒவ்வொரு நோன்பும் உங்களின் மீது கடமை என்று மார்க்கம் வலியுறுத்துகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று இந்த மூட பழக்கம் அல்ஹம்துலில்லாஹ் இல்லை. ஒரு நேரத்தில் ஒரு காலத்தில் இருந்தது. நோன்பு வைப்பதை சிரமமாக கருதுபவர்கள் அவர்கள் மீது நோன்பு கடமையாக இருக்கும். அந்த நிலைமையில யார் சிரமமாக நினைக்கிறாங்களோ அவர்கள் முதலாவது நோன்பையும் இருபத்தி ஏழாவது நோன்பையும் இருபத்தி ஒன்பது அல்லது முப்பதாவது நோன்பை நாம் வைத்து விட்டால் மீதி நோன்புக்கு அது பரிகாரமா போயிரு என்ற ஒரு மூட பழக்கம் கடந்த காலத்துல இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ் இப்பொழுது விழிப்புணர்வு காலம், இப்ப அது இல்லை. ஆக ஒவ்வொரு நோன்பும் கடமையானது. முப்பது நோன்புகளும் தனித்தனியே கடமையாக இருக்கிறது.
ஆக இது மாதிரியாக நாம நோன்பு வைப்போம் என்றால், அதே போன்று இந்த நோன்பு வைப்பதன் மூலமாக அல்லாஹ்வை நாம் கண்ணியப்படுத்துகிறோம், அவனை நாம் பெருமிதப்படுத்துகிறோம், அவனுடைய உயர்வை நாம் எடுத்துச் சொல்லுகிறோம். இது போன்று நாம் செய்யும் பொழுது அல்லாஹு தாலா நம்மை நன்றி செலுத்துபவர்களுடைய பட்டியலில் சேர்த்துக் கொள்ளுவான் என்பதை இந்த குர்ஆனுடைய வசனம் சொல்லுகிறது. இதுல யாருக்கு விதிவிலக்கு, யாரு நோன்பு வைக்க வேண்டிய தேவை ஏற்படாது, யாரின் மீது கடமை இல்லை என்றால், முதலாவது யாரு பருவ வயதை அடையவில்லையோ, அதே போன்று பருவ வயதை அடைந்தவராக இருந்தாலும் அவர் கொஞ்சம் புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருக்கிறார் என்றால், இப்படிப்பட்ட இருவகை முஸ்லிம்களின் மீது, அதே போன்று பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருப்பார்கள் என்றால் அந்த நேரத்தில் அவர்களுக்கு அது வைக்க வேண்டிய தேவை ஏற்படாது, பிறகு வைக்கணும். சுருங்க கூறின் ரெண்டு வகையினர் தான். ஒன்று, அவர்களுக்கு பருவ வயது வராத முஸ்லிம் பிள்ளைகளோ. ரெண்டாவது, பருவ வயது வந்திருக்கும், ஆனா அவங்களுக்கு புத்தி சுவாதீனம் இல்லை, தடுமாற்றமான புத்தி உடையவங்க. இந்த ரெண்டு வகையினருக்கு மட்டும் என்னங்க, நோன்பு அவர்கள் மீது கடமை இல்லை, அவர்கள் நோக்க வேண்டிய தேவை ஏற்படாது. அது அல்லாம மற்ற அனைவருக்கும் நோன்பு கடமையாக இருக்கிறது. அது தவிர யாராவது பிரயாணத்தில் இருக்கிறார், அவர் ஊர்ல இல்ல, அவருடைய பயண தூரம் எவ்வளவு இருக்குதுன்னா நாற்பத்தி எட்டு மைல், சுமார் எழுபத்தி நாலு அல்லது எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் தூரம் அவர் பயணம் பண்ணி போறார். அவருடைய பயண நாட்கள் எத்தனை அப்படின்னு எந்த ஊருக்கு அவர் போறாரோ ஊர்ல இருந்து, அவருடைய சொந்த ஊர்ல இருந்து அவர் பிறந்த அல்லது வியாபாரம் வைத்திருக்கக்கூடிய, அவருடைய திருமணம் செய்திருக்கக்கூடிய ஊர்கள் எல்லாம் அவருக்கு சொந்த ஊராம். அந்த சொந்த ஊரிலிருந்து இவர் எழுபத்தி ஆறு அல்லது எழுபத்தி நாலு கிலோமீட்டர் தூரம் போயிட்டார். அவரது அந்த பயணம் எந்த ஊருக்கு போனாரோ அங்கே ஒரு பதினஞ்சு நாளுக்கு மேல தங்குவார் என்று அவர் முடிவெடுத்திருந்தால் அவர் பிரயாணி கிடையாது. அவருடைய பயண காலம் எவ்வளவு அவர் முடிவு பண்ணியிருக்கிறார்னா, ஒரு பத்து நாள், ஒரு அஞ்சு நாள், ஒரு பதினாலு நாள், இவ்வளவுதான் நம்ம போக போறோம், பதினஞ்சு நாள் நம்ம அங்கே போய் தங்க போறதில்லை என்று முடிவெடுத்தார். அவர் பிரயாணி. இப்படிப்பட்ட பிரயாணம் செய்திருப்பவர் அவர் அப்போது நோன்பு வைக்கிறது சிரமமா பட்டுச்சுன்னா நோன்பை விட்டுக்கிறலாம்.
அதே நேரத்தில் அவர் ஊருக்கு வந்ததுக்கு பின்னாடி ரமலானுடைய காலம் முடிந்ததற்கு பிறகு அந்த விடுபட்ட நோன்புகளை அவர் எடுத்து வைக்கணும். அந்த நோன்பை கரெக்டாக அவர் வைக்கணும். ஃபமன் கான மின்கும் மரீதன். அதே போன்று நோயாளியா இருக்கிறார். முதல்ல சொன்னோம் பயணத்தில் இருப்பவர் பிரயாணி. ரெண்டாவது அவர் நோயாளியா இருக்கிறார். யாரோ ஒருத்தர் ஒருத்தர் நோயாளி, அவருக்கு நோன்பு வைக்க முடியாத அளவுக்கு நோய் இருக்கு. கண்ணியத்திற்குரியவர்களை, இதுல ஒரு விஷயத்தை கவனிக்கணும். எனக்கு சந்தையில வியாபாரம் பண்றேன், வெயில் நேரத்துல பகல் முழுக்க கத்துற மாதிரி இருக்குது, தொண்டை தண்ணியெல்லாம் வத்தி போயிருது, அதனால எனக்கு நோன்பு வைக்க முடிய மாட்டேங்குது, அதனால் நான் நோன்பை விடுறேன் என்று முடிவெடுப்பதற்கு தான் இது மார்க்கத்துக்கு முரணானது. அதே மாதிரி எனக்கு இது மாதிரியான காரணம், மார்க்கம் அங்கீகரிக்காத வேற ஒரு காரணத்தை நோன்பை விடுவதற்கு நாம் எடுத்து சொன்னால் அது மார்க்கம் அங்கீகரிக்காது, அது பெரிய தவறு. உதாரணத்துக்கு நம்ம நோன்பை விடுபவர்களை சந்திக்கும் பொழுது அவங்க இந்த மாதிரி தான் சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப கடுமையான வேலை, நான் கூலி வேலை பார்க்குறேன், மூட்டை தூக்குவேன், எனக்கு சிரமமாக இருக்கும், அதனால நான் நோன்பு வைக்கலை, அல்லது வந்து சந்தையில் வியாபாரம் பண்ணுறேன், சிரமமாக இருக்குது, வெயிலில் என் வேலை, இது மாதிரியான காரணங்களை சொல்லி நோன்பை விடுவது மார்க்கத்துக்கு முரணானது. நம்ம நோன்பு வைக்கிறதுக்கு ஏதுவாக நம்முடைய தொழில்களை, வேலைகளை, அலுவல்களை மாற்றிக்கிறணுமே தவிர இந்த மாதிரி சின்ன சின்ன காரணம் சொல்லக்கூடாது. அதே மாதிரி நான் ஸ்கூலுக்கு போகிறேன் அல்லது காலேஜுக்கு போகிறேன், இந்த மாதிரியான காரணங்கள் பொருந்தாது. நோன்பு வைக்க முடியாத அளவுக்கு ஒருத்தருக்கு நோய் இருக்கிறது என்றால் அவருக்கு அனுமதி இருக்குது. ஃபமன் கான மின்கும் மரீதன், நோன்பு வைக்க முடியாத நோய், அப்ப அவர் என்ன செய்யலாம்னா நோன்பை விட்டுக்கிறலாம். அவரும் பிறகு அந்த நோன்பை எடுத்து வைக்கணும். ஃபைத்தத்தும் மின் ஐயாமின் உஹர், அவருக்கு உடம்பு சரியானதுக்கு பின்னாடி அவர் நோன்பை வச்சுக்கிறோம். ரமலானுடைய காலம் முடிஞ்சிரும், எத்தனை நோன்பை வச்சிருவாரு. ஒரு மூணு நாளைக்கு காய்ச்சலா இருந்தார், அந்த காய்ச்சலும் நோன்பு வைக்க முடியாத அளவுக்கு பெரிய அளவுக்கு காய்ச்சலா இருக்குது. மருத்துவர்களும் ஆகா இப்ப நோன்பு வச்சிடாப்பா சரியா வராதுன்னு சொல்றாங்க என்ற நிலைமையில ஒரு மூணு நோன்பை விட்டுட்டா பாக்கி இருபத்தி ஏழு நோன்பு அவர் என்ன செய்வாருங்க, வச்சு முடிப்பாடு. ரமலான்ல முடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த மூணை வைக்க முடியும் இல்லையா? விடுபட்ட நோன்பை எடுத்து வச்சிடணும், அது அவர் மேல கடமை, ஃபர்லு. அதே மாதிரி பெண்களுக்கு மாதவிடாய் காலத்துல அவர்களுக்கு தொழுகை விடுபடும், தொழுகை தேவையில்லை. அந்த தொழுகையை மீண்டும் அவர்கள் கலா செய்வதும் தேவையில்லை. பிறகு ஒரு நேரத்துல நல்லா இருக்கையில் அந்த தொழுகையெல்லாம் எடுத்து தொழுகணும்னு மார்க்கம் சொல்லலை தொழுகையில. ஆனா நோன்புல அந்த மாதிரி அவர்களுக்கு விடுபட்டால் எத்தனை நோன்பு விடுபடுகிறதோ அந்த நோன்பை ரமலான் முடிந்ததற்கு பின்னால் அவர்கள் எடுத்து சரியாக அந்த நோன்பை வைத்து விடுவது அவர்கள் மீது கடமை. ஆக நோன்பு கடமை, இந்த அளவிற்கு கடமை. அப்ப நாம மேலிருந்து ஒரு மூன்று விஷயத்தை சொல்லியிருக்கிறோம். ஒன்று, நோன்பு நம்மில் ஒவ்வொருவரின் மீதும் அந்த முப்பது நோன்புகளையும் பூர்த்தியாக வைப்பது கடமை. அதே மாதிரி அந்த நோன்பு விடுபட்டால் விடுபட்ட நோன்புகளை பிறகு எடுத்து வைப்பது கடமை. சிலருக்கு அந்த நோன்புகளை இந்த மாதிரி ரெண்டு அடிப்படையில் உள்ளவங்களுக்கு நோன்பை விட்டுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், இவ்வளவுதான் நோன்பு சம்பந்தமா. சரி, இந்த நோன்பை ஏன் அல்லாஹ் வைக்க சொல்றான், இதனால அல்லாஹ் என்ன எதிர்பார்க்கிறான், நோன்பு வைக்க சொல்வதற்கான நோக்கம் என்ன என்பதை அல்லாஹ்வே தெளிவுபடுத்துறான். அல்லாஹ் என்ன சொல்றான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, குத்திபா அலைக்கும் சியாமு கமா குத்திபா அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முந்தைய சமூகத்தவர்களுக்கு எவ்வாறு நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அது போலவே உங்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. ஏனால் அல்லக்கும் தத்தகூன், உங்களுக்கு இரையச்சம் வர வேண்டும் என்பதற்காக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவை அஞ்சும் முறைப்படி அஞ்ச வேண்டும். இது குர்ஆன் நமக்கு எடுத்துரைக்குது. அஞ்சும் முறைப்படி என்றால் அல்லாஹ்வுடைய ஆற்றல் அறிந்து, அல்லாஹ்வுடைய தன்மைகள் அறிந்து, அல்லாஹ்வுடைய விருப்பு வெறுப்புகளை தெரிந்து கொண்டு அதற்கேற்றார் போல் அல்லாஹ்வை அஞ்சுவது, இதுதான் இரையச்சம். அல்லாஹ்வுடைய ஆற்றல் என்ன, அல்லாஹ்வுடைய தன்மை என்னன்னா, நாம நினைப்பதை கூட அறியும் ஆற்றல் படைத்தவன் அல்லாஹ். கண்ணுக்கு முன்னாடி நடக்கிறத, நம்ம வாயால சொல்றத, அல்லது நம்மளுடைய செய்கையால செய்கிறத அல்லாஹ் தாலா அறிவான். அதை தாண்டி நாம மனசுல நினைக்கிறத கூட, என்ன சொல்ல போனா ஒமா துஹ்ஃபி சுதூர், நம் வாழ்நாளில் இதுவரைக்கும் யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளாத ஏதேனும் ஒரு செய்தி நம்முடைய அடிமனதில் இருக்கும் என்றால் அதையும் அறியும் ஆற்றல் படைத்தவன் அல்லாஹ்.
அந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய பார்வை, அவனது சிந்தனை, அவனுடைய தன்மை விசாலமானது. ஒரு நபித்தோழர் துஆ செய்கிறார்கள், யா அல்லாஹ், நீ ஒரு பொருளை பார்க்க நினைத்து அந்த பொருளுக்கும் உனக்கும் இடையில் ஏழு வானம் ஏழு பூமி இருந்தாலும் அவை அனைத்தும் அதற்கு தடையாகாது என்று துஆ செஞ்சாங்க. அந்த துஆவை நபி அவர்கள் அங்கீகரிக்கிறார்கள். எப்படி சொல்றாங்கன்னா, எந்த துஆவை எப்படியெல்லாம் சொல்லி கேட்டால் அல்லாஹு தஆலா உடனே தந்து விடுவானோ அது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தி இந்த நபித்தோழர் துஆ செய்திருக்கிறார் என்று நபி அவர்கள் அங்கீகரிக்கிறாங்க. ஆக அல்லாஹு தஆலா இந்த அளவிற்கு பார்ப்பான். நம்முடைய தனிமை, நம்முடைய கூட்டு, நம்முடைய சிந்தனை, நம்முடைய மனநிலை, வெளிப்படையான நம்முடைய செயல்பாடுகள், இது எல்லாமே அல்லாஹ்வுக்கு தெரியும். ஆக இதையெல்லாம் அறிந்து அதற்கு தகுந்தார் போல் அல்லாஹ்வை அஞ்சுவது. கண்ணியத்திற்குரியவர்களை, தக்வாவிற்கு, இறையச்சத்திற்கு உதாரணமாக ஒரு சம்பவத்தை சொல்லுவதானால், ஒரு சஹாபி அவர் தனிமையில் ஒரு பெருந்தவறு செய்து விட்டார். அந்த பெருந்தவருக்கான தண்டனை கல்லால் எறிந்து அவரை கொல்லுவது. இதை அவர் தவிர வேற யாருக்கும் தெரியாது. அவரும் அவரோடு யார் அந்த தவறை செய்தார்களோ செய்தாரோ அவருக்கும் தவிர, அல்லாஹ்விற்கும் தவிர வேறு யாருக்கும் தெரிய போறது இல்லை. அப்படிப்பட்ட ஒரு தவறை செய்த பிறகு அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வருகிறார். வந்து யார சொல்லலாம், நான் மிகப்பெரிய பாவம் செய்து அதன் காரணத்தினால் பாவ கரையில் இருக்கிறேன், அழுக்கில் இருக்கிறேன், என்னை சுத்தப்படுத்துங்கள் என்று அவர் சொல்லுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை உடனடியாக ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. நீங்க அந்த மாதிரியான தன்மை கொண்ட நபர் கிடையாது, அந்த மாதிரி பெரிய தப்புலாம் நீங்க செஞ்சிருக்க மாட்டீங்கன்னு மறுக்கிறாங்க. மீண்டும் மீண்டும் அவர் அதை இல்லை யார சொல்லலாம் செஞ்சிட்டேன் என்று அவர் சொல்லுகிறார். சொன்ன உடனே அவர் உண்மையிலேயே அது மாதிரியான பெரிய தப்பை தான் பண்ணிட்டாரான்னு கொஞ்சம் விவரமா கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அவருக்கான தண்டனை நிறைவேற்றப்படுது. மக்களுக்கு மத்தியில கல்லால் எறிஞ்சு அவர் கொல்லப்படுகிறார். கண்ணியத்திற்குரியவர்கள், அவருக்கு தெரியும் நாம செஞ்ச இந்த பாவம் வேற யாருக்கும் தெரியல, மறைக்கிறதா இருந்தா மறைச்சிடலாம். இப்ப நம்ம வெளியில சொல்ல போக மக்களுக்கு மத்தியில நம்மளுக்கு கேவலம் ஏற்படும், இழிவு வரும், காலத்துக்கும் அறியாத ஒரு சம்பவமா இது நிற்கும். அப்படி இருக்கையில இதை நாம சொல்லணுமா என்று அவர் தயங்காமல் அவரை சொல்ல வைத்தது எது என்றால் அவரிடத்தில் இருந்த இரையச்சம். அதே போன்ற ஒரு பெண்மணி, அவங்க நபித்தோழர், அவங்க வர்றாங்க. அவங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி பெரிய தப்பு செஞ்சுட்டேன்னு சொல்றாங்க. நபி அவர்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அவங்க சொல்றாங்க, அந்த முந்திய சம்பவம் சொன்னோமே, அந்த நபித்தோழரிடத்தில் நீங்கள் அலட்சியமாக, அதாவது கண்டுக்கிறாம இருந்தீங்கள, அது மாதிரி என் விஷயத்திலும் நீங்கள் என்ன செஞ்சிட வேணாம், இல்லை இல்லைன்னு மறுக்க வேணாம். ஏன்னா எனது தவறின் காரணத்தினால் நான் க கர்ப்பமுற்று இருக்கிறேன் என்று அந்த அம்மா சொல்லுது. உடனே நபிஸ்லாம் சொல்கிறாங்க, அப்படி என்றால் இப்பொழுதெல்லாம் தண்டனை நிறைவேற்ற முடியாது, அந்த குழந்தைய பெற்றுட்டு அப்புறம் வாங்கன்னு சொல்லுவோம் சொல்கிறாங்க. இந்த குழந்தையை பெற்றெடுத்து விட்டு அந்த அம்மா உடனடியாக வர்றாங்க. அந்த உதிரப்போக்கோடு வருகிறார்கள். குழந்தை பிறந்த அந்த பிரசவ தீட்டோடு உடனடியாக வர்றாங்க. எவ்வளவு பெரிய இரையச்சம் இருந்தால் இது சாத்தியம். நபிஸ்லாம் சொல்கிறாங்க, இல்லை இல்லை, அந்த குழந்தைக்கு பால் ஊட்டுவது உங்கள் மீது கடமை, அதனால் போய் அந்த குழந்தைக்கு பால் ஊட்டி பால் குடி மரக்கடிச்சதுக்கு பின்னாடி கூட்டிட்டு வாங்க என்று சொல்கிறாங்க. அந்த அம்மா அதுக்கு பின்னாடி வந்து பால் ஊட்டு பால் மரக்கடிச்சு கையில் ஒரு ரொட்டி துண்டை கொடுத்துக்கிட்டே இன்னொரு முறை நம்மளை நபிசல்லாஹ் திருப்பி அனுப்பக்கூடாதுன்னு ரொட்டி துண்டை அந்த குழந்தையினுடைய கையில் கொடுத்து சாப்பிட வச்சுக்கிட்டே கூட்டிகிட்டு வர்றாங்க. கூட்டிகிட்டு வந்து சொல்கிறாங்க, யார சொல்லலாம், என் குழந்தை பால் குடி மறந்து விட்டது, ரொட்டிலாம் சாப்பிட்ற அளவுக்கு தயாராகிருச்சு, இப்பொழுது எனக்கு தண்டனை நிறைவேற்றுங்க என்று சொன்னாங்க. அதன் பிறகு அந்த பெண்மணிக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டது. அந்த கல் எறியும் பொழுது கொஞ்சம் ரத்தம் வந்து ஒரு சஹாபியினுடைய மேலே பற்றுது. அதை அவர் அருவருப்பாக பார்க்கிறார். அந்த நேரத்தில் நபிசல்லாஹ் சொல்கிறாங்க, இந்த பெண்மணி இன்றைய தினம் லக்கத் தாபத் தௌபத்தன், ஒரு வகையான முழுமையானதொரு தௌபாவை பெற்றிருக்கிறார், பாவ மீட்சியை பெற்றிருக்கிறார். இந்த தௌபாவை, இந்த பாவ மீட்சியை இன்றைய தினம் மதினாவில் இருக்கும் அனைவருக்கும் பிரித்து கொடுத்தால் அவர்கள் அனைவரும் மன்னிக்கப்பட்டு போவார்கள். எல்லாரும் மன்னிப்பு, எல்லாருக்கும் மன்னிப்பு கிடைச்சிருக்கு. அது மாதிரியான ஒரு தௌபா இந்த பெண் கிடைச்சிருக்குது என்று சொன்னாங்க. இதுல என்னன்னா, இது அல்லாஹ்வுடைய தன்மையை உணர்ந்து அல்லாஹ்வை அச்சம் கொள்வது. என்னுடைய தனிமையை அல்லாஹ் பார்க்கிறான், வேறு யாரு பார்க்காவிட்டாலும் சரி. அந்த தன்மையை அறிந்ததின் விளைவாக அல்லாஹ்வுக்கு தெரியவா போகுதுங்கிற நிலைமை வரல உங்களுக்கு. அல்லாஹ்வுக்கு தெரியவா போகுது, வேற யாருக்குன்னா தெரியாத நினைக்கல. ஏன்? அல்லாஹ்வுடைய தன்மை தெரியும். அதனால் தான் அல்லாஹ் தான் நமக்கு நோன்பை கடமையாக்கினான், அல்லாஹ்வுடைய தன்மை அறிந்து அவனை அச்சம் கொள்வதற்காக வேண்டி. நாம வெளியில தெரியாம தண்ணி குடிச்சிட்டாலும் யாருக்கும் தெரியாது, வெளியில தெரியாம உணவு உண்டு விட்டாலும் யாருக்கும் தெரியாது. ஆ யாருக்கு தெரியும்? அல்லாஹுக்கு தெரியும் என்ற சிந்தனையை நமக்குள் கொண்டு வருவதற்குத்தான் நோன்பு.
பசிக்கும் பொழுதெல்லாம், தாகிக்கும் பொழுதெல்லாம் நமக்கு தண்ணியை தேடும், உணவை தேடும் உடம்பு. ஆனா நம்முடைய இரையச்சம் சொல்லும், இல்லை அல்லாஹ் பார்க்கிறான், அல்லாஹ் என் மீது கடமையாக்கி இருக்கிறான், இப்பொழுது நான் தண்ணீரும் குடிக்க மாட்டேன், உணவும் உட்கொள்ள மாட்டேன், ஏனென்றால் அல்லாஹ் தடுக்கிறான். இந்த நம்பிக்கையை நமக்குள்ளாக விதைக்கத்தான், இந்த இரையச்சத்தை நமக்குள்ளாக உண்டாக்கத்தான் நோன்பு. கண்ணியத்திற்குரியவர்களே, நோன்பினுடைய நோக்கம் இதுதான். இதன் மூலமாக நாம் இன்ஷா அல்லாஹ் நாம் இந்த ரமலானுடைய காலத்தில் முழுவதுமாக எண்ணிக்கை குறையாமல் இன்ஷா அல்லாஹ் நோன்பு வைப்போம். நோன்பு வைக்கும் பொழுது இது போன்ற இரையச்சத்தை உண்டாக்கி கொள்வதற்காக வேண்டிய அதே சிந்தனையோடு அதே நோக்கமாக வைத்து நோன்பு வைப்போம் இன்ஷா அல்லாஹ். அதுபோன்று ஏனைய மாதங்களோடு ஒப்பிடும் பொழுது ரமலானுடைய காலம் அதிக நன்மைகள் கிடைக்கின்ற காலம். மற்ற காலங்களில் செய்யக்கூடிய அமல்களுக்கு அப்போ என்ன நன்மை கிடைக்குமோ அதை விட பன்மடங்காக ரமலானுடைய காலத்தில் நாம் செய்யும் பொழுது நன்மை கூடுதலாக கிடைக்கும். அதனால நஃபிலான வணக்கங்களை அதிகமாக செய்கிறது, ஃபர்லான வணக்கங்களில் கவனம் செலுத்துறது, சதக்காக்கள் தர்மங்களை அதிகமாக செய்கிறது, எதெல்லாம் மார்க்கத்தில் அங்கீகரிக்கப்பட்ட அமல்களாக இருக்குதோ அதில் ஒன்றை கூட விடாமல் மிக சரியாக செய்து இந்த ரமலானை பரிபூரணமாக அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கு தரணும்.